அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளும் பொழுது முஸ்லிம்களில் பெரும்பாலானவர்கள் கட்டி தழுவுகிறார்களே, இது மார்க்கத்தில் சொல்லப்பட்ட நடைமுறையா என்ற கேள்விக்கான தெளிவை இன்ஷா அல்லாஹ் இந்த ஆடியோவில் அறிந்து கொள்வோம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்க முறைகள் என்னென்ன என்பதை இஸ்லாம் மிக தெளிவாக விளக்கியிருக்கிறது. அதில் முதலாவதாக சலாம் சொல்ல வேண்டும். சலாம் சொல்லுதல் என்றால் என்ன, எந்தெந்த வாசகங்களை பயன்படுத்தி சலாம் சொல்ல வேண்டும், அதற்கு எப்படியெல்லாம் பதில் சொல்ல வேண்டும் என்பதையெல்லாம் ஏற்கனவே பல தலைப்புகளின் கீழ் மிக தெளிவாக விளக்கியிருக்கிறோம். அதைத் தொடர்ந்து ஒருவரை ஒருவர் சந்திக்கும் பொழுது கை குலுக்குவதை மார்க்கம் வழிகாட்டியிருக்கிறது. இதற்கான ஆதாரத்தை அபூதாவூத் எனும் ஹதீஸ் நூலில் இடம்பெறக்கூடிய 4537வது செய்தியிலிருந்து அறிந்து கொள்ளலாம். இவ்வாறு கை குலுக்குவதை முசாஃபஹா என்று சொல்லுவார்கள். இதற்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய செயல்முறை என்ன என்று பார்க்கும் பொழுது, இரண்டு கைகளை கொண்டு இரண்டு கைகளை இணைத்தல், கை குலுக்குதல் என்பதையே மக்கள் செய்து வருகிறார்கள். இவ்வாறு செய்வதற்கு மார்க்கத்தில் எந்த ஆதாரமும் இல்லை. மாறாக முசாஃபஹா என்ற அரபி சொல்லுக்கு வலது கையை கொண்டு வலது கையுடன் சேர்த்தல், அதாவது இருவரும் தங்களுடைய வலது கைகளை கொண்டு கைகளை குலுக்கிக் கொள்ளுதல் என்பதே இதன் பொருள். இவ்வாறே அகராதியில் உள்ள இந்த வார்த்தைக்கு இமாம் இப்னு ஹஜர், இமாம் இப்னு மயீன் ஆகியோர் விளக்கமளிக்கிறார்கள். எனவே இரண்டு கைகளை கொண்டு இரண்டு கைகளை குலுக்குவது நபி வழி அல்ல. இதை தொடர்ந்து சிலர் கட்டி தழுவக்கூடிய நடைமுறையையும் பார்க்கிறோம். அதிலும் 3 முறை வலதுபுறம் இடதுபுறம் வலதுபுறம் என்று சொல்லி 3 முறை கட்டி தழுவக்கூடிய நடைமுறையை பார்க்கிறோம். இவ்வாறு செய்வதை பலரும் சுன்னத் என்று கருதி கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவிற்கென்றால் முஸ்லீம் அல்லாதவர்கள் கூட இவ்வாறு செய்வது இஸ்லாமிய நடைமுறை என்று நம்பக்கூடிய அளவிற்கு இந்த செயல் மக்களிடையே பரவி கிடக்கிறது. மாறாக இவ்வாறு செய்வதற்கு இஸ்லாத்தில் எந்த வழிகாட்டுதலும் இல்லை. அப்படியென்றால் இந்த செயல் எப்படி மக்களுக்கு மத்தியில் பரவியது என்று கேட்கலாம். அன்பானவர்களே, பலவீனமான சில ஹதீசுகளை ஆதாரமாக காட்டி ஆலிம்கள் இந்த செயலை நியாயப்படுத்துகிறார்கள். ஒருவரை ஒருவர் சந்திக்கும் பொழுது கட்டி தழுவ வேண்டும் என்ற கருத்தில் வரக்கூடிய எந்த ஒரு செய்தியும் ஆதாரபூர்வமானது அல்ல என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே ஒருவரை ஒருவர் சந்திக்கும் பொழுது சலாம் சொல்லுதல், கை குலுக்குதல் இவையே மார்க்கத்தில் உள்ள நடைமுறை. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.